50 ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு! சோழவந்தான் அருகே காடுபட்டி ஊராட்சியில் வடகாடுப்பட்டி மெயின் ரோடு சாலையில் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருந்ததால் இதுவரை சாலை போட முடியாமல் இருந்தது. அதனை முதல்வர் கவனத்திற்கு எடுத்து சென்றதால் சாலையை நேரில் ஆய்வு செய்த வனத்துறை அமைச்சர் M.மதிவேந்தன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் ஆ. வெங்கடேசன் அவர்களும் நேரில் பார்வையிட்டனர். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியாளர்களும் வனத்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். சாலையை ஆய்வு செய்ததற்கு பிறகு வனத்துறை அமைச்சர் M.மதிவேந்தன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் அவர்கள் கோரிக்கை வச்சுதான் இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். அதை ஆய்வு செய்ய தான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே அவருக்கான அதுக்கான சாலைக்கான விண்ணப்பங்கள்லாம் பரிவேஷ் போர்ட்டல்ல இணையதளத்துல வந்து அவர் அப்ளை பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து இங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகமும் இங்க இருக்கிற வந்து ஊரக வளர்ச்சித்துறையும் அவங்க தான் யூசர் ஏஜென்சி. அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்க சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன நிலையில இருக்கு அப்படிங்கிறத கேட்டறிஞ்சிட்டு அதை வேகப்படுத்துறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். கவலைப்படும் இல்ல, அப்படி நம்ம அப்படி சொல்ல முடியாது.
சார், இது எவ்வளவு காலம் ஆகும் சார்?
விரைவில் எவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அதை பண்ணலாம். ஏன்னா இது வந்து இந்தியா முழுக்க இது ஒரே ஒரு போர்ட்டல். அதனால இதுல ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் பேசிஸ்ல தான் பண்ணுவாங்க. அதனால இப்போ வந்து இந்த நிலையில இவங்க அப்ளை பண்ணி இருக்கிறது வந்து ஏதாச்சும் குவரிஸ் இருக்குன்னா அதையும் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. மிக வேகமா எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ, ஏன்னா இந்த மக்களோட நலன் கருதி இவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு ரோடு வந்து ரொம்ப முக்கியமானது. அதற்கு தான் ஆய்வு செய்ய வந்திருக்கிறோம். தேவையான விஷயங்கள் சில என்பிவிங்கிற ஒரு தொகையெல்லாம் கட்ட வேண்டியதெல்லாம் இருக்கு. இதுக்கு தேவையான மற்றபடி இந்த லீஸ் ரெண்ட் இது மாதிரிலாம் சில இதெல்லாம் நம்ம கட்டணும். இந்த தொகைகள்லாம் அவங்க செலுத்தும் பட்சத்துல கொஞ்சம் சீக்கிரமா நடக்கும்.
இது நிறைய பேருக்கு இப்போ இதுல இப்போ நிறைய பேருக்கு நிறைய பட்டா பார்த்தீங்கன்னா நிறைய பட்டா.
சரி சார், அது நம்ம மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட கேளுங்க. அது என்ன நிலைன்னு நான் மாவட்ட கலெக்டர்கிட்ட பேசிட்டு சட்டமன்ற உறுப்பினர் கலந்து ஆலோசிச்சுட்டு பேசி.
விக்கிரமங்கலம் வந்து நாராயணபுரம் சாலை இருக்கு சார், ரொம்ப குறுகிய சாலையா இருக்கு. அதனால நிறைய விபத்துகள் நடைபெறுது சார். பல ஆண்டுகளா இருக்கு.
இல்லப்பா, நான் வந்து வனச்சாலைகளை பார்க்க வந்திருக்கேன். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்ல வந்தார் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 சாலைகளை பார்க்க வந்திருக்கிறேன். ஸோ அதுல வந்து அவங்களுக்கு தேவையான கிளாரிட்டி, எந்த சந்தேகங்கள் அதை தீர்த்து இங்க இருக்கிற அந்த ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகமும் அதோட யூசர் ஏஜென்சி எந்த டிபார்ட்மெண்ட் ஹைவேஸா இருந்தாலும் சரி, ஆர்டிஆ இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா அதை கிளியர் பண்ணிட்டு அதை விரைவுபடுத்துறது தான் வந்திருக்காங்க. குறிப்பிட்ட இந்த வனசாலைகளை பத்தி ஏதாச்சும் டவுட் இருந்தா கேளுங்க. சரியா?
சார், வனத்துறை உட்பட இந்த எம்எல்ஏ முயற்சியினால் குற்றாலம் அறிவிக்க அமௌண்ட் ஒதுக்கிட்டாங்க.
சரிப்பா, கண்டிப்பா அறிவிச்சுட்டாங்கல்ல, சட்டமன்றத்துல அறிவிச்சாச்சு இல்லையா?
அந்த பணிகள் எப்ப சார்?
அது ஏழைகள் குற்றாலம்னு சொல்லி பல ஆண்டுகளா அது குறைஞ்சிருந்து இருக்கு.
பண்ணிடுவாங்க, பண்ணிடுவோம். ஒவ்வொன்றா தான் பண்ணிட்டு இருப்போம்.
அதான் அறிவிப்பே வந்திருக்கு.
அதான் அறிவிச்சிருக்காங்க, கண்டிப்பா பண்ணித்தரோம்.